அனைவருக்கும் வணக்கம். இது MEET TNPSC 47வது கொஸ்டின். புதுமையான சிறப்பம்சம் என்று PR Ambedkar எந்த அரசியலமைப்பு சட்டப்பிரிவினை குறிப்பிடுகிறார்? புதுமையான சிறப்பம்சம் என்ற PR Ambedkar எந்த அரசியலமைப்பு சட்டப்பிரிவினை குறிப்பிடுகிறார்? ஏ அரசின் வழிகாட்டு நெறிமுறைகளை தான். அரசின் directive principles of policy, policy of principles, directive policy of principles, இதுதான் வந்து அரசு புதுமையான சிறப்பம்சம் என்று PR Ambedkar இந்த சட்டப்பிரிவு தான் சொல்கிறாரு. புதுமையான சிறப்பம்சம் என்று PR Ambedkar கூறும் சட்டப்பிரிவு பார்த்தீங்கன்னாக்கா 36லேருந்து 51 வரை சட்டப்பிரிவு பகுதி 4ல் இருக்குன்னு பார்த்தோம். அதுதான் வந்து இப்போ புதுமையான சிறப்பம்சம் அப்படிங்கிற சொல்கிறது அரசின் வழிகாட்டும் நெறிமுறைகள். புதுமையான அரசு சிறப்பம்சம் என்று PR Ambedkar சொல்லும் பகுதி எதுன்னு கேட்டால் 4வது பகுதி. சட்டப்பிரிவு எதுன்னா 36லேருந்து 51 உள்ள சட்டப்பிரிவு தான் புதுமையான சிறப்பம்சம் என்று PR Ambedkar அரசியலமைப்பு சட்டப்பிரிவினை குறிப்பிட்டிருக்கிறார். அரசின் நெறிமுறை வழிமுறைகளை தான் புதுமையான சிறப்பம்சம் என்று அரசியலமைப்பின் ஆன்மா இதயம்ங்கிறது அது வேற, அது அரசியலமைப்பு சட்டப்பிரிவு 32, அதுதான் வந்து ஆன்மா இதயம்னு சொல்றாரு. அது பரிகாரம் தேடிக்கொள்ளும் அரசியலமைப்பு சட்டத்திற்கு உட்பட்டு பரிகாரம் தேடிக்கொள்ளும் நீதிமன்றத்தை நாடி பரிகாரம் தேடிக்கொள்ளும் உரிமைன்னு ஏற்கனவே பார்த்தோம். ஒருத்தரோட அடிப்படை உரிமை பாதிக்கப்படும் பொழுது பிரிவு 32 அடிப்படையில் அரசியலமைப்புக்கு உட்பட்டு நீதிமன்றத்தை நாடி பரிகாரம் தேடிக்கொள்ளலாம் என்று சொல்லக்கூடிய சட்டப்பிரிவு அது. இது புதுமையான சிறப்பம்சம் என்று கூறக்கூடியது வந்து அரசின் வழிகாட்டு நெறிமுறைகள். இதில் வந்து மக்கள் நலன் தான் இதோட நோக்கம், கொள்கை சமுதாய நலன் தான் இதோட நோக்கம். இது வந்து 3 அடிப்படையை சார்ந்திருக்கு. எதுனா சமதர்மம், காந்திய தாராள அறிவு சார்ந்தது. காந்திய கொள்கைகள், சமதர்ம கொள்கைகள், தாராள அறிவு சார்ந்த கொள்கைகளை உள்ளடக்கியதான் அரசின் வழிகாட்டு நெறிமுறைகள். புதுமையான சிறப்பம்சம் என்று PR Ambedkar குறிப்பிடுவது அரசின் வழிகாட்டும் நெறிமுறைகள், மக்கள் நலனே இதன் நோக்கம். இது சமதர்ம, காந்திய, தாராள அறிவு சார்ந்த தன்மையை இது பிரதிபலிக்கிறது. அரசியலமைப்பு நெறிமுறை கோட்பாடுகள் எந்த சட்டப்பிரிவு பகுதியில் உள்ளனனாக்கா 4வது பகுதி, ஃபோர்த் பார்ட், ஆர்டிகல் 36லேருந்து 51 வரையிலே உள்ள அரசியலமைப்பு சட்டப்பிரிவுகள் அரசியலமைப்பு நெறிமுறை கோட்பாடுகளை பற்றி கூறுகிறது. அடுத்து அடிப்படை உரிமைகளுக்கும் அரசு நெறிமுறை கோட்பாடுகளுக்கும் இடையில உள்ள நெறிவுறுத்தும் கோட்பாடுகளுக்கும் இடையில உள்ள வேறுபாடுகள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அடிப்படை உரிமைகள் வந்து இவை அமெரிக்க ஐக்கிய நாடுகளிலிருந்து பெறப்பட்டது. அமெரிக்க ஐக்கிய நாடுகள் அரசியலமைப்பு சட்டத்திலிருந்து பெறப்பட்டது அடிப்படை உரிமைகள். அயர்லாந்து நெறிமுறை கோட்பாடுகள்ங்கிறது அயர்லாந்து நாட்டு அரசியலமைப்பிலிருந்து பெறப்பட்டது தான் வந்து அரசின் நெறிமுறை கோட்பாடுகள்ங்கிறது. ரெண்டாவது வந்து அரசாங்கத்தால் கூட உரிமையை நீக்கவோ சுருக்கவோ முடியாது. அடிப்படை உரிமையை அரசாங்கத்தால் கூட உரிமையை நீக்கவோ சுருக்கவோ முடியாது. இவை அதே நேரத்தில் அரசின் நெறிமுறை கோட்பாடுகள் பார்த்தீங்கன்னா இவை அரசுக்கு வெறும் அறிவுறுத்தல்கள் மட்டும்தான். இது வந்து இதை வந்து இது மாற்றலாம், அரசாங்கம் வந்து மாற்றலாம். நீதிமன்றத்தால் செயல்படுத்த முடியும். அடிப்படை உரிமைகள் மீறப்பட்டால் நீதிமன்றத்தால் செயல்படுத்த முடியும். ஆனால் டைரக்ட் அதாவது வழிகாட்டு நெறிமுறைகள் வந்து என்ன பண்ண முடியாது, நீதிமன்றத்தால் செயல்படுத்த கட்டாயப்படுத்த முடியாது. வழிகாட்டு நெறிமுறைகளால் நீதிமன்றத்துக்கு நீங்கள் போக முடியாது. அடிப்படை உரிமைகள் பாதிக்கப்பட்டால் நீதிமன்றத்துக்கு போகலாம். வழிகாட்டு நெறிமுறைகள் வழிமுறைகளை வந்து அதாவது வழிகாட்டு நெறிமுறைகள்லாம் பொருளாதார முன்னேற்றத்துக்கு அரசின் கொள்கைகளை எதிர்த்து நம்ம நீதிமன்றத்துக்கு போக முடியாது.
இவை சட்ட ஒப்புதலை, அடிப்படை உரிமைகள் வந்து சட்ட ஒப்புதலை பெற்றவை. இது அரசின் நெறிமுறை கோட்பாடுகள் வந்து தார்மீகம் மற்றும் அரசியல் ஒப்புதலை பெற்றவை. தார்மீகம் மற்றும் அரசியல் ஒப்புதலை பெற்றதா இது சட்ட ஒப்புதல். அடிப்படை உரிமைகளை பொறுத்த வரைக்கும் சட்ட ஒப்புதலை பெற்றது. இது ஜனநாயகத்தை வலுது, அடிப்படை உரிமைகள் ஜனநாயகத்தை வலுப்படுத்துகிறது. இது வந்து சமுதாய பொருளாதார ஜனநாயகத்தை உறுதி செய்கிறது. நெறிமுறை கோட்பாடுகள் சமுதாய பொருளாதார ஜனநாயகத்தை உறுதி செய்கிறது. இது பகுதி 3ல் இருக்குது. அடிப்படை உரிமைகள் பகுதி 3ல் இருக்குது. அடிப்படை அரசு வழிகாட்டு நெறிமுறைகள் பகுதி 4ல் இருக்குது. அடிப்படை உரிமைகள் பகுதி பிரிவு சட்டப்பிரிவு 12லேருந்து 35 வரைக்கும், வழிகாட்டு நெறிமுறைகள் சட்டப்பிரிவு வந்து 36லேருந்து 51 வரைக்கும். இதுதான் வந்து இதுக்கும் அடிப்படை உரிமைகளுக்கும் அரசு நெறிமுறை கோட்பாடுகளுக்கும் இடையிலுள்ள வேறுபாடுகள் இதுதான். Thank you for வாட்சிங். தொடர்ந்து நம்மளோட சேனல் இருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அடுத்தடுத்த வீடியோவில் நம்ம பார்ப்போம். ரொம்ப நன்றி. Thank you so much.